பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குழந்தைகளின் உலகம் விசித்திரமானது, வினோதமானது, ஆச்சரியமானது. குழந்தைகள் ஆரம்ப நேரத்தில் எதையாவது ஒன்று நினைத்து கொண்டே இருப்பார்கள். ஏன்னா எல்லாமே புதிது அவர்களுக்கு. உலகம் புதிது, உலகத்தில் உள்ளவைகள் புதிது, உறவுகள் புதிது, எல்லாமே அவர்களுக்கு புதிது. அந்த நேரத்தில் அவர்கள் அதை விடை தேட பெற்றோர்களை தொண தொண என்று கேள்வி கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். இது என்ன, அது என்ன என்று கேள்வி கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். அதை நாம் என்ன செய்யக்கூடாது, முடக்கி விடக்கூடாது. சும்மா இரு, ஒரே தொண தொண தொணன்னு கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பியா, உனக்கு வேற வேலை இல்லையான்னு சொல்லி அந்த கேள்வி ஆற்றலையே அவர்களை விட்டு முடக்கி விடக்கூடாது. அவர்களுடைய கேள்விகளுக்கு பதில் தர வேண்டும். அற்புதமான ஒரு சம்பவம். ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சின்ன குழந்தை. அந்த குழந்தையின் திறமையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சோதிக்க விரும்புவாங்க. பக்கத்துல பொம்மைகளாக வைக்கப்பட்டிருக்கும். ஹஜ்ரத் ஆயிஷா இடத்துல கேட்பாங்க, ஆயிஷா இது என்ன பொம்மை பொம்மையா வைக்கப்பட்டிருக்கு? ஹாதிஹி பனாத்தி, இதெல்லாம் என்னுடைய பெண் பிள்ளைகள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. அப்படியா, அது என்னன்னு சொல்லிட்டு ஒரு பொம்மையை பார்த்து கேட்பாங்க. அந்த பொம்மை வந்து ஒரு குதிரை பொம்மை, அதுக்கு ரெக்கைகள் இருக்கும் சகோதரர்களே. உடனே ஹசரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, அது குதிரை, குதிரைக்கு ரெக்கை இருக்கிறதா? ஏன் குதிரைக்கு ரெக்கை இல்லை? சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட குதிரைக்கு ரெக்கை இருந்ததாக, அவர்கள் தான் இஷ்டப்பட்ட இடத்துக்கெல்லாம் அதில் பறந்ததாக நீங்கள் சொல்லி நான் கேட்டிருக்கிறேனே என்று சொன்ன உடனே ஆச்சரியம் மேலிட அந்த சிறு குழந்தையின் அறிவை எண்ணி வியப்பார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த ஒரு பரிபக்குவம் நமக்கும் வர வேண்டும். குழந்தைகளுடைய விஷயத்துல நாம காட்டக்கூடிய ஒவ்வொரு கரிசனையும் அந்த குழந்தையின் அடுத்த கட்ட உயர்வுக்கு காரணமாக அமையும் என்பதை நாம் மறக்கக்கூடாது. குழந்தைகள் கேள்வி கேட்டு தொலைக்கிறது என்பதற்காக அவர்களை ஒரு விதமாக பாரமாக நினைப்பது, அவர்களை வந்து சடாலென முறித்து விடுவது எந்த காலத்திலும் அழகல்ல சகோதரர்களே.